வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
எந்த இருந்து வரீங்கயா?
ஆ குளத்தூர்.
எந்த இருந்து வரீங்க? குளத்தூர்ல இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம்
முரட்டுக்கிட்டா இது போயிருந்தா ஜமுனாபாரி.
ஆமாம்.
பல்லு எப்படி என்னையாதுங்கயா?
பல்லு நாலு.
பல்லு நாலு பல்லு. மாப்பிள்ளை கடை ஜம்முன்னு இருக்கும் பொழுதுண்ணே, பயங்கரமா முரட்டுக்கிடாவா தான் இருக்கு.
ஆமாம், ஜம்முன்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, எவ்வளவு விலை சொல்லுங்கய்யா?
விலை முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்கீங்க?
கேள்வி இருபத்தேழு வரைக்கும் கேள்வி.
இருபத்தி ஏழு வரைக்கும் தான் கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்?
பயணம்னா இருபத்தாறுனா கொடுத்துட வேண்டியது.
உங்க நம்பர் சொல்லுங்க, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
தொண்ணூத்தேழு எண்பத்தாறு எண்பத்தாறு தொண்ணூற்றி மூணு முப்பத்தெட்டு சைபர் ஒன்று.
தொண்ணூத்தி ஏழு ம் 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 சைபர் ஒண்ணு.
ம்.
ஆனா சந்தையில ரேட் இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போறீங்கன்னா வீட்டு வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க இந்த மாதிரி கிடா?
ஆ, வீட்டுக்கு கொண்டு போகிறோம். வீட்டு இந்த வீட்டில் இதை மாதிரி பத்தாடு இருக்கு.
பத்து ஆடு இருக்கு. ஃபுல்லா கிடாவா ஆடா?
ஆ, கொடுக்குறதில்ல, கிடாய் தான் கொடுக்கணும்.
இல்ல ஆடா கிடாவான்னு கேட்டா வீட்டுல இருக்கு ஆடு இருக்கு.
ஆடு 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 ம் ஆமாம்.
சரி, இதே மாதிரி ஃபுல்லா இது மாதிரி வச்சிருக்கீங்கன்னா சரி ஓகே. என்னென்ன இறை கொடுக்கீங்க?
என்ன ப பருத்தி விதை, புண்ணாக்கு, அந்த அரிசி, அதுதான் வைக்கும்.
ம் ம் இதான் வைக்கீங்க.
அகத்திக்குலை
அகத்தி கொலை மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல கெட்டுல வச்சிருப்பீங்களா?
வீட்டில் கட்டுவோம்.
கெட்டு மட்டும்தான், அவுக்கே மாட்டிய.
ஆமாம், அவுக்க மாட்டோம்.
சரி, ஓகே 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 ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்?
அதாவது மூணு மாதம் வளர்க்கணும்.
மூணு மாசம் வளர்க்கலாம்னு. கை இறை கொடுப்பீங்களா இப்படி காட்டு மேய்ச்சலாம்?
காட்டு மேய்ச்சல் தான்.
ஃபுல்லா காட்டு மேய்ச்சல். கயிறை ஒன்றும் கொடுக்க முடியாதோ?
கைனாக்கா தோட்டம் இருக்கு, கட்டுவோம்.
ஓ, அது தோரம் தூசி இந்த மாதிரி கொடுத்தாலே நல்லா வளரும். என்ன ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அவருக்கு தான் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
பதினெட்டு ரூபா வாங்கியிருக்கீங்க. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
மூணு மாதம் வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகும்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போகும். லாபம் இருக்கு அப்படித்தானே?
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. புளியம்பூர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டாதான் பல் போடாததா?
பல் போடலை, போடாத காய்.
பல்லே போடல. ரைட்டு, சூப்பர் குட்டி. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆட்டு இனப்படுறதுக்காண்டி.
ஓ, ஆட்டுக்காண்டி, மாப்பிள்ளை கடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், போதும் இப்போதைக்கு போதும்.
இது சின்ன குட்டியெல்லாம் இருக்கு. ஓ இப் ஓ நாலு ஆடு தான் வச்சிருக்கேன், அது போதுனே.
நாலு நாலு ஆட்டுக்கு போதும் போதும்.
மாப்பிள்ளை கடாக்கு என்னெல்லாம் பாத்தீங்க? என்ன அதுனே வால் நீளம் வேற கால் கிழமை பாக்கணுமா?
வால் நீளமாக இருக்கு, கால் கணம் நெஞ்சு கணம் இருக்கு.
ம், எல்லாம் பார்த்தா வாங்கிருக்கீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்க இது? விலை
இது பதினஞ்சாயிரம் சொன்னாங்க,
பதினஞ்சாயிரம் சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளவு?
நாங்கள் பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கிருக்கோம்.
பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க. இன்னொரு பத்து வருஷம் வச்சுக்கலாம் அந்த கிட்ட ஜம்முன்னு.
ஆமாம், வச்சுக்கலாம்.
ஓகே, எந்த இருந்து வரீங்கய்யா?
ஆ போத்திரெட்டி சாத்தூர் பக்கம்.
சரி, சூப்பர் குட்டி, ரெண்டு குட்டி அருமையான குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு மூணு தான்.
கிடாமரியா பொம்முறீங்களாயா? ரெண்டுமே பொம்மரி தான். சரி, எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது நாலு குட்டி ஒரு வாரத்து குட்டி இருக்கும்.
ஒரு வாரத்தை குட்டியா இருக்கும். பொடி குட்டி வாங்கிட்டு போக காரணம் என்னங்கய்யா? எல்லாரும் பெரிய குட்டி தான் வாங்குறாங்க, நீங்க பொடி குட்டி வாங்கி.
இது இந்த குட்டி ஆடு பால் இல்லை, ஒரு ஆடு ஏண்டி செத்து போச்சு குட்டி, ரெண்டு குட்டி.
ஓ, குட்டி இல்ல, அதுக்கு அந்த அதுக்காண்டி இதை அந்த குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது சேர்த்து விடுமா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சேர்க்க என்ன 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 செய்யணும்?
அது பால் கொடுத்தா அது வளர்க்கும்.
அது தானா வளைஞ்சு விடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
இன்னும் ஒரு பத்து நாளைக்கு சீரியல் என்ன நம்ம அதை சீரியல்.
ஓ, நம்ம தான் கஷ்டப்பட்டு அதை பிடிச்சு பிடிச்சு விட்டாதான் அது சேர்த்து விடணும்.
ஆமாம்,
இது எவ்வளவு விலை சொன்னாங்க அந்த குட்டி?
அதை விட்டு நான் அஞ்சு ரூபா சொல்லி நாலு ரூபா வாங்கிருக்கேன்.
நாலு ரூபா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கரையா வாங்கிட்டு போறீங்க. கொடியாடு, கொடியாடு நல்லா இருக்குன்னா வீட்டுல என்ன ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டில் விளையாடுறேன்.
வெள்ளாடு தான், கொடியாடு வச்சிருக்கீங்க. கொடியாடு வா வளர்த்தா லாபம் இருக்குமா லாபம் இருக்காது ஐயா?
சாவம் இப்போ ரெண்டு சாவம் ரெண்டு போவோம்.
ம்,
அதெல்லாம் விளையாட்டங்கிறதுல சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுண்ணே. ஆனா லாபங்கள் இருக்கு,
இருக்கு, எங்கெல்லாம் இருக்கு.
சுமாரா இருக்கு.
ஆமா, முன்னால மாதிரி கிடையாது.
சரி, முன்னால மாடி இல்ல நீங்கயா? சரிங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா. ஆ, மணப்பாறையிலேருந்து வரேன் சார்.
மணப்பாறை, திருச்சில இருந்து வரீங்க அப்படிதானே?
மண ஆ,
திருச்சில இருந்து கரெக்டா எத்தனை கிலோமீட்டர் வரணும் இங்க?
இங்கேருந்து என்ன ஒரு
முன்னூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரும்ண்ணே. அப் அண்ட் டவுன் ஒரு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் மேலதான் வருமா?
மேலதான் வரும்.
மேலதான் வரும். சரி, ஓகே ஓகே ஓகே. ரெண்டு கிட்டா குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
இல்லண்ணா, ரெண்டுமே
ஆ ஆ ஓ பொம்மரி தான் வாங்கிருக்கீங்க.
மறுக்க
சரி, எதுல வந்திருக்கீங்க? வரும்போது எதுல வந்தீங்க?
காரில் வந்துருக்கு.
கார்ல
கார்ல தான் வந்தீங்க. எத்தனை குட்டி வாங்கலாம்னு நினைச்ச பிளான்ல வந்தீங்க?
நான் வந்தது.
நாங்க நாலு அஞ்சு குட்டிக்கு மேல வாங்கலான்ட்டு வந்தோம்.
சரிங்க.
கொஞ்சம் விலை கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இல்ல, விலை அதிகமா இருக்கு.
ஆ, விலை அதிகமா இருக்கு. அதிகமா இருக்கனால ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
என்னங்க பதினஞ்சு சொன்னாங்க, நாங்க பதிமூணுக்கு முடிச்சோம்.
எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ஆ, பதிமூணு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எதனால அங்க இருந்து இங்க வந்து வாங்க காரணம் என்ன?
இங்க கொஞ்சம் நல்லா இருக்கும், குட்டி நல்லா இருக்கும்.
ம், குட்டி நல்லா இருக்குமா? உங்க ஏரியாவோட இந்த குட்டி நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கும், செட் ஆகும், ஓரளவுக்கு செட் ஆகும்.
செட் ஆகுமா? செட் ஆகும். இது இதுக்கு முன்னாடி அங்க வாங்கிருக்கீங்களா, வாங்கலையா?
ஆ வாங்கியிருக்கோம், நிறைய டைம் வந்து நிறைய டைம்
நிறைய டைம் வாங்கிருக்கீங்க. எல்லாம் செட் ஆகி ரெண்டாவது மறுபடியும் வாங்கலாம்னு வந்தீங்க.
மறுபடியும் சந்தையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
விலை எப்படி இருக்கு சந்தை? ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சந்தைக்கெல்லாம் வந்து
ரேட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ?
கொஞ்சம்.
ஓகே, கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. சந்தையில சூப்பர் ஆடு, நல்ல ரெட்டை குறுக்காடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா
நல்ல கரும்போரு ஆடு, நல்ல தோரணையா இருக்கணே.
ஆமா ஆமா, நரசனை.
நிறமா சொன்னையோ? நிறசனை ஆடு. இன்னும் பத்து நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆமா,
மூணு குட்டி போடுமா, ரெண்டு குட்டி போடுமா?
ரெண்டு ஊட்டி போட முடிச்சாங்க.
ரெண்டு குட்டி கண்டிப்பா போடும். ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு, இளம் பொருள் தான். இப்போ பத்து வருஷம் நம்ம அந்த ஆடை வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமா, விலை பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை எவ்வளவு சொன்னாங்கய்யா? பதினெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
பதினாறு ரூபாய்க்கு முடிச்சு.
பதினாறு ரூபாய்க்கு. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்க?
நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு மதிச்சோம்.
சரி, ஆயிரம் ரூபாய் கூட தான்.
கொடுக்க மாட்டோம்னாங்க.
ஆஹ் ம்
சரின்ட்டு பிடிச்சிருச்சு. சரின்ட்டு பதினாறு ரூபா.
வாங்கிட்டு போறேன். ஏன்னா ரெட்டை குறுக்கு ஆடலையா? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டில் ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஏழு கிடக்கு.
அஞ்சு ஆறு ஆடு. கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா ஃபுல்லா?
இல்லை, கொடியாடு இல்லை, அது இந்த இது.
ஆ, ஓ, நம்ம ஏரியா நம்ம நாட்டாடு.
ஆமாம், நான் கொடியாடு வாங்க இஷ்டத்துல தான் இந்த இதாக இப்போ வாங்கியிருக்குங்க.
கொடியாடு வாங்கன்னு நினைச்சிட்டே இருந்தீங்க. கொடியாடு வந்து வாங்கியாச்சு. காலை எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல நாங்கள் ஒரு ஆறரைக்கு வந்தோம்.
ஆறரைக்கு வந்தீங்க. எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்கய்யா?
நாங்கள் ஆடு பார்த்தோம் கொஞ்சம், இதுதான் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு.
ஆ, இந்த ஆடு பிடிக்க காரணம் என்ன? இந்த ஆடு நல்லா தோரணை பார்க்க நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா. ஆமாம்,
சரி, நம்ம முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க? பதினாறாயிரம் போட்டிருக்கீங்க, எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
இது அடுத்து ரெண்டு குட்டி ஓடுச்சுன்னா ஒரு அடுத்து ஒரு ஆறு மாசத்துல ஒரு ஏழு மாசத்துல அந்த குட்டியை விட்டோம்னா அந்த இது நமக்கு கிடைக்கும்.
ஆ, நம்ம லாபம் கிடைக்கும் அப்படிதானே? சரி, காட்டு மேய்ச்சலா இல்ல கையற வைப்பீங்களா?
இல்லை, காட்டு மேய்ச்சல் தான்.
காட்டு மேய்ச்சல் தான். சந்தை எப்படி இருக்கு? விலைகள் பரவாயில்லையா அப்படிங்கய்யா?
ஆ,
விலைகள் பரவாயில்லையா சந்தையில?
இதெல்லாம் வருவா பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்ல பொருளுக்கு நல்ல விலை தான் கொடுக்குறாங்க. சரி சரி, இன்னும் ஆடு பெருக்கணும்னு நினைக்கிறீங்களா எப்படி? என்ன அது இல்ல அந்த நாட்டாடெல்லாம் கொடுத்துட்டு இந்த ஆடு தான் வாங்க போறீங்களா?
ஆடு பெருக்கும் தான் எனக்கு. ஆமாம் ஆமாம், இதுதான் வாங்கணும்னு இருக்கு.
அதுல லாபம் இல்லையா அந்த அளவு?
அது கொஞ்சம் குட்டி கொஞ்சம் கட்டையாக இருக்கும், கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்.
ம்,
இதில் கொஞ்சம் நீட்டு பாக்கா இருக்கும்.
நீட்டு போக்கா இருக்கும்.
நல்லா.
யாருனாலும் விரும்பி இதை வாங்குவாங்கண்ணே. சரி, okay okay, thank you thank you. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜம்முன்னு புளியம்போரு கிட்டா பாக்க அவ்வளவு தோரணையா இருக்கு. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சதுதான். சரி ரைட்டு. பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு
கோயில் ஃபங்க்ஷன், கோயிலுக்காக வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இருபத்தி நாலு சொன்னாங்க.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தொம்போது.
பத்தொன்பது முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இதே மாதிரி தான் வாங்கணும்.
இதே மாதிரி புளியம்போரு வாங்க நினைச்சு வந்தீங்களோ? எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
மூணு கடை பார்த்தோம்.
மூணு கிடா. இந்த கிடா பிடி, இந்த கிடா தான் பிடிச்சிருந்து. இந்த கிடா பிடிக்க காரணம் என்ன? என்ன என்ன சிறப்பு இருக்கு?
நல்லா த- உயரம், தோரணை
ம், தோரணை பார்க்க ஜம்முன்னு இருக்குண்ணே.
கம்முன்னு இருக்கு.
சரி, கிடா வரத்து எப்படி இருக்கு சந்தையில?
இந்த வட்டம் கொஞ்சம் விலை கூட.
விலை கூடுதல் தானே? எவ்வளவு மதிக்க இந்த கிடாவை?
இந்த கடை நாங்கள் பதினேழுக்கு மதிச்சோம்.
ஃபைனல் மச்சான பதினெட்டாயிரம் கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி சரி சரி. நம்ம என்ன செய்ய முடியும், வாங்கி தானே ஆகணும், வேற வழியில இல்லைண்ணே.
ஆமாம், கோயிலுக்கு.
வருஷம் வருஷம் எப்போ இங்கதான் கடை வாங்கிலோ?
ஆமாம், வருஷம் இங்கே எப்பயுமே இங்கே தான் வரும்.
வருஷம் வருஷம் வாரம் வாரம் வருவீங்க.
வாரம் வாரம் வந்துடும். அண்ணன் குட்டி வளர்க்குறாப்புல
குட்டி வளர்க்காப்புல குட்டி வாங்க செய்வி, விற்கவும் செய்விய.
வாங்க விற்க.
சரி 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 சரி. எட்டாயிரம் சந்தை தான் கொடியாடுக்கு ஃபேமஸ்.
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி நன்றிங்க. வளர்ப்புக்கத்துல ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறேன். கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கடா மாதிரி தான்.
ரெண்டுமே கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? ஆ, ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
மூணு நாலு மாதம் குட்டி போகும்.
மூணு மாசம் குட்டி, இறகடிக்கு குட்டி தான்.
ஆமாம்
சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஒரு ஆறு மாசம்.
ஆறு மாசம், கரெக்டா ஆறு மாசம். காய் அடிச்சாலுமே நார்மலா வளர்ப்பீங்களாண்ணே?
ஆமாம்
நார்மலா தான் வளர்ப்பீங்க, காயில அடிக்க மாட்டீங்க. சரி, ரைட்டு.
ஆமாம்.
என்னென்ன கைத்தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
அது வேணும்.
ஆ,
இங்கே காட்டில் விளையாடுதான் வெட்டனா அவ அவத்தி.
அகத்தி தான்.
ஆமாம்.
அகத்தி வேற நம்ம தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்க முடியல.
ஆ
பருத்தி கொட்டை வச்சா நல்லா மினு மினுன்னு வரும்.
மினு மினு வரும். பருத்தி கூட கண்டிப்பா வைப்பீங்கண்ணே?
ஆமாம்.
பருத்தி கொட்டை கண்டிப்பா பழக்கணும்.
எவ்வளவு எவ்வளவு கொடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
இன்னும் ஒரு கையாளவு தான்.
பருத்தி கொட்டை நம்ம கொடுக்குற அளவு எவ்வளவு வேணாலும்.
எவ்வளவு நாள் கொடுக்கலாம்?
அரிசி வந்து ஒரு கை, ஒரு பிடி, ஒரு பிடி அரிசி, அவ்வளவுதான்.
ஆ ஆ ம், அரிசி மட்டும் கொஞ்சம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் பருத்தி கூட தான் வைப்பீங்க அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க அது?
பன்னெண்டு.
இது மொத்தம் பன்னெண்டு சோடி.
பன்னெண்டு ரூபா, ஆறாயிரம் கிரையம் வருது ஒரு குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகணும்?
ஆறு மாசத்துக்கு அப்புறம்
இன்னும் மதிப்புக்கு ஒரு மூணு ரூபா மேலே போகும்.
ம், அஞ்சு ரூபாய்
ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா
நாலு ரூபா மேலே போகும்.
கூட நமக்கு லாபம் இருக்கும். கரெக்டா ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
கண்டிப்பா கிடைக்கும்.
சரி, ஓகே, நன்றி. ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க, சூப்பர் ஆடு.
ஆமையா ஆமையா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று கிடாய் ஒன்று போட்டேன்.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன அதுங்கய்யா?
பழி சேர்ந்துருச்சியா?
பல்லு சேர்ந்துட்டு. சரி, ரைட்டு. குட்டி ரெண்டு வளர்த்துருமா?
அடுத்து
வளர்த்துரும். எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு பதினஞ்சு ரூபா சொன்னாப்புல,
பதினஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நான் பதினாலு வாங்கிட்டு போகிறேன்.
பதினாலுக்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சு ஆடு வச்சிருக்கீங்க?
அதுக்கு பத்து ரூபா பத்து.
பத்தாடு. கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. கொடியாடு தான் லாபம் இருக்குமா, கன்னியாடு தான் லாபம் இருக்குமா?
இந்த போராட்டம் வளர்ப்பேன்.
ஒரு ஆடு தான் வைப்பீங்க. இது நல்ல லாபம் இருக்குண்ணே. சரி, ஓகே. தடு கிருமி வந்து தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி?
இன்னும் போடலையா?
இன்னும் போட போடணும் கண்டிப்பாண்ணே.
ஆ சரி, ஆமாம்.
போட்டா நல்லது. சரிங்க சரிங்க. போறீங்கண்ணே.
திருக்கொடி நாராயண திருக்கொடி.
சரி, ரெண்டு கொடி குட்டி வாங்கிட்டு போறீங்கன்னா ஒரு மூணு ஒரு மூலிக்காது குட்டி, ஒரு ரெண்டுமே மூலிக்காது குட்டி தானே?
ஒரு கலப்பு ரெண்டுமே
என்னன்னா மூலிக்காது விரும்புங்க, என்ன காரணம்ண்ணே?
உண்மைதான். வளர்ப்பு நாசம்.
சும்மா வளர்க்கணும் ஆசை. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஏற்கனவே ரெண்டு செம்பு குட்டி இருக்கு.
ஆ, வீட்டுல ரெண்டு செம்பரி குட்டி வச்சிருக்கீங்க அப்படிதானே?
இது ரெண்டு செம்பு குட்டி இருக்கு.
இது வளர்க்கணும் ஆசையில இது வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
வேற அஞ்சு ரூபா வச்சு நாலு ரூபாய்க்கு போடுங்க.
அஞ்சு ரூபான்னு சொல்லி நாலு ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுது?
நாராயண திருக்குட்டி போதும்.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. இது பால் கொடுக்கணுமா வேண்டாமாண்ணே?
இது இறை பிடிக்கும், இறை கடிக்கும்.
ஆ, இற கடிக்கி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பால் கொடுத்தா பால் இதே போதும்.
வரும்போது பொடி குட்டி தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ? கொஞ்சம் பெரிய குட்டி வாங்கிக்கலாம் மேம். பொடி குட்டி வாங்குறீங்க, இதே போதும்.
இதே வளர்ப்பு ஆசையா இருக்கும்.
இதான் வளர்ப்பு, இதான் வளர்ப்பு கரெக்டா இருக்கும்
ஏற்கனவே ஆடு இருக்கு, இருந்தாலும் பொடிக்கு வளர்க்கணும் ஆசை.
ஆசை, அதனால வாங்கிட்டு போறீங்க. சரி சரி சரி. ஒரு ஒட்டசலான ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
ஆடு இப்போ தான் விரட்டி இருக்கும்.
எப்பதான் விரட்டி இருக்கும் அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. எல்லாரும் குட்டி ஆடு வாங்குவாங்களா, நிரசனாங்க. நீங்க இளஞ்சன வாங்குற காரணம் என்னங்கய்யா?
இது இளைஞரும் நல்லா வளர்த்துக்கலாம் தான்.
வளர்த்துக்கலாம் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினொன்று.
பதினொன்னு வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன லாபம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, வீட்டில் இருந்து வளர்க்குறதுக்கு லாபம் இருக்கு.
லாபம் இருக்குண்ணே. முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
முதல்ல எடுக்கணும்னு ஆறு மாதம் ஆகுங்க.
ஆறு மாசம் ஆகும். குட்டி ஈனா முதல்ல எடுக்க முடியும்ண்ணே.
ஆமாம், வீட்டில் பத்து குட்டி இருக்கும்.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? பத்து குட்டி வச்சிருக்கீங்க. எப்போதும் இப்படி ஆடு தான் வாங்குவீங்க?
ஆமாம்
ஒவ்வொரு ஆடா வாங்கி தான் சேர்ப்பீங்க. இதான் குறைஞ்ச விலையில கிடைக்கும் நீங்க.
ஆமாம்.
சரி, நன்றி அண்ணா. வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணே.
அண்ணா கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன?
ஆமாம், இதானே இது ஆமாம், மூணு மாதம் குட்டி இருக்குண்ணே.
மூணு மாசம் குட்டியா தான் இருக்கும்.
ஆமாண்ணே, நல்லா வளர்த்து எப்படி எப்படி தான் இருந்தாலும் ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணே.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்ண்ணே? ஒரு வருஷம் வளர்ப்பீங்க.
ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணே.
ஆவரேஜ் இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இப்போ யானே இது ஏழு ரூபா கடையே வாங்கியிருக்கேனே.
ஏழு ரூபா கரையா மூணு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆ மூணு குட்டி வாங்கியிருக்கேனே.
ஏழு ரூபா கரையா வாங்கி ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குண்ணே போகும்?
ஒரு வருஷம் கழிச்சா ஒரு கடை வந்து இருபதாயிரம் போகும்ண்ணே.
இருபது ரூபாய்க்கு போகும்.
இருபது ரூபாய்க்கு போகும்ண்ணே.
நானே சரி, என்ன தீ கை தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
கைத்து கத்திரிக்காய் தக்காளி கா கடை வளர்ப்பு தாங்க. கடையில் இருக்கிறதா போடணும். கோசு தக்காளி.
ஆ இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா சாப்பிடுமா?
ஆமாம். ஆ ஆ சாப்பிடு.
உடம்பு ஏறுமாண்ணே?
ஆ ஏறுங்க, எல்லாம் ஏறுங்க.
மாசம் எத்தனை எத்தனை கிலோ ஏறும்ண்ணே?
மாதம் மாதம் இப்படி தான் வச்சாலும் ரெண்டு கிலோ ஒரு ரெண்டரை கிலோ வரைக்கும் ஏறும்ண்ணே.
ரெண்டு கிலோ வரைக்கும் ஏறும்.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
பெரிய குட்டியானதான் அது ஸ்பீடா வளரும், அப்படிதானே? சரி, okay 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 okay.
ஆ.